தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் ஒரு பரவலான மழை தொடங்க இருக்குது. இது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது, சற்று கவனக்குறைவுனால நம்ம அதை வந்து பார்க்க மாட்டிட்டோம். ஆனால் அந்த ஒரு மழையானது நாளை முதல் தொடங்கும். இன்று வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெய்யும். நேற்றும் ஆங்காங்கே மழை பெய்தது. குறிப்பாக நேற்று மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு மாவட்டம், மாமல்லபுரம் சரௌண்டிங், அதே போல் மரக்காணம் இந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை பதிவானது. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய கொங்கு மண்டலங்களில், அதாவது நம்மளுடைய மத்திய மாவட்டங்களில் திருச்சி மாவட்டம் மற்றும் கரூர் ஒட்டிய இருக்கிற இடங்களில் மழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் நாளை முதல் தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. அது எதனால், தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்ய போகுது, எத்தனை நாட்கள் மழை இருக்கும், ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உங்களுக்கு யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு மேப் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கான மழை மாதிரி படம். இந்த மழை மாதிரி படத்தில் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், அதாவது காற்றுடைய போக்கானது மாறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதாவது இப்போது நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்ம திண்டுக்கல்லில் பெய்யக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து கரூர் மற்றும் திருச்சி இந்த ஒரு அரியலூர் வழியாக நகரும். அதாவது காற்றுடைய வேகமானது அதிகமாக இருக்குது. தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் எப்படி காற்று இருக்குமோ அந்த ஒரு நிலையில் இருக்குது. இந்த ஒரு தென்மேற்கு பருவமழை காலகட்டம் தொடங்குது. அதாவது இந்த நம்மளுடைய கொங்கு மண்டலங்களில் இது வரைக்கும் பருவமழை தீவிரம் அடையாத இடங்கள்லையும் ஓரளவுக்கு பருவமழை கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எதனால் முதல்ல, அதாவது மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசிபிக் பெருங்கடலில் ஒரு புயல் சின்னம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இரண்டு காற்று சுழற்சிகளும் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த காற்றுடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடிய நாட்களில் உருவாக்க இருக்கிறது. அதாவது காற்றுடைய தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. தென்மேற்கு பருவமழை தென்னிந்தியா பகுதியில் தீவிரம் அடைவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை உருவாக்குது. அந்த ஒரு தீவிரமானது நாளை செவ்வாய்க்கிழமை நாளிலிருந்து படிப்படியாக இந்த ஒரு தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். தரை காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து எப்பயும் சொல்லுவோம், அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தால் வெப்பச்சலன மழை அந்த அளவுக்கு இருக்காதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் வெப்பச்சலன மழையும் நல்லா பெய்யும், தென்மேற்கு பருவமழையும் நல்லா பெய்யும். அது எப்போன்னு பார்த்தோன்னா நம்ம வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சியோ அல்லது கேரளா கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சியோ நீடிக்கும் போது இந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த ஒரு நிகழ்வு தான் வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அதாவது அடுத்த வரக்கூடிய நாட்களில் இன்னிலிருந்து ஒரு அடுத்த ஒரு 7-8 நாட்களுக்கு எடுத்துக்கொள்ளும் போது கேரளா மற்றும் மங்களூர் பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் கோழிக்கோடு, மங்களூர் அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்க போது தமிழ்நாட்டுடைய நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும் வரக்கூடிய நாட்களில். அதாவது இன்னிலேருந்து நம்ம வந்து கணக்கெடுத்துக்கலாம். இன்னிலேருந்து நம்ம கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் நல்லா ஒரு மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
காற்றுடைய வேகமும் அதிகமாக இருக்கக்கூடும். தொடர் சாரல் மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஈரோடு மற்றும் சத்தியமங்கலம் வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் ஓரளவுக்கு பரவலாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களான இந்த தேனி மாவட்டம், மதுரை, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களையும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் உட்பட ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம கோயம்புத்தூர், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டங்கள் இந்த 4-5 மாவட்டங்கள் கூடுதலான மழை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இந்த ஒரு காலகட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும். தொடர்ந்து மழை மேகங்களுடைய நகர்வு வேகமாக இருக்கக்கூடும். அதாவது இந்த கடந்த காலகட்டங்களில் மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும், நின்று மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு அதிகமாக இருக்கக்கூடும், வேகமாக இருக்கக்கூடும். இந்த வேகத்தின் காரணமாக ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் மட்டும் மழை பெய்யும். 10 நிமிடம் அதிகபட்சமாக மழை பெய்யும். மழை பெஞ்சிட்டு அடுத்த ஒரு சுற்று மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெப்பமும் வந்து பார்த்திங்கன்னா குறைய தொடங்கும். இரவு நேர புழுக்கமும் குறையும். அதாவது இரவு நேரங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த வங்கக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக மழை மேகங்கள் அதிகமாக வட மாவட்டங்களில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை பெய்யும். இருந்தாலும் 24 மணி நேர வானிலை அறிக்கையில் நம்ம வந்து அதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது நம்ம மாவட்டங்கள் வாரியாக அடுத்த 10 நாட்கள் எடுக்கும் போது நம்ம வந்து முன்னாடி நம்ம கொங்கு மண்டலங்களில் சொன்னாலும் நம்ம திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பெய்யும் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் ஒரு மிதமான முதல் கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். அடுத்த ஒரு 4-5 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதாவது சென்னையின் தெற்கு பகுதிகள், வடக்கு பகுதியிலும் ஓரளவுக்கு மழை இருந்தாலும் சென்னையினுடைய நம்மளுடைய வடக்கு பகுதியில் கூடுதலான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வட சென்னை பகுதியில் நல்ல மழை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய சேலம் மாவட்டம், ஏற்காடு மற்றும் ஆத்தூர் இந்த மலைப்பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதி, ஜவ்வாது மலைப்பகுதியில் மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த இடங்களிலும் ஓரளவுக்கு பரவலான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்களில் மழை குறையும், அதாவது இந்த காற்று, அதாவது இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் மழை மேகங்கள் அந்த இடங்களில் உருவாகி தீவிரம் அடைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது நம்மளுடைய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் அது கீழே இருக்கக்கூடிய தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான மழை மட்டும் ஆங்காங்கே இருக்கக்கூடும். பரவலான மிதமான மழைக்கான வாய்ப்புகள் அந்த மாவட்டங்களில் கிடையாது. தென் மாவட்டங்களிலும் மழை இருக்கக்கூடும். அதாவது மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்லையும் மழையோடைய தீவிரம் ஓரளவுக்கு இருக்கக்கூடும். ஏன்னா பருவமழை தீவிரமடைங்கிறதுனால மழையோட தீவிரம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கக்கூடும். அதாவது கடந்த காலகட்டங்களில் தென்மேற்கு பருவமழை எப்படி இருந்ததோ அந்த ஒரு சீசன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெய்ய தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்காது. அதாவது மழை இருக்காதுன்னா 3 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இருக்கக்கூடும். காற்றுடைய போக்கு வேறு மாதிரி இருக்கிறதுனால, அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவானால் மட்டும்தான் மழை கிடைக்கும். ஆனால் நடுவில் பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் தடை காரணமாக பெரிய அளவுக்கு மழை மேகங்கள் உருவாகாது. அந்த ஒரு காற்றுடைய மோதல் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த ஒரு மழை மேகங்களும் வலு குறைந்த ஒரு மழை மேகங்களாக இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலான மிதமான மழை இருக்கக்கூடும். இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவுக்கு நல்ல கனமழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது அடுத்த வரும் நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஒரு படத்தில் கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் நல்ல மழை பெய்யக்கூடும். சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போதைக்கான வானிலை தகவல் இவ்வளோ தான். இன்னும் அடுத்த அடுத்த நாட்களில் மழை மேகங்கள் உருவான பிறகு இரவு நேரங்களில் அவங்க தான் தினசரி வானிலை அறிக்கையில் நம்ம வந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொங்கு மண்டல நண்பர்கள் பல நண்பர்களும் வந்து தினசரி மழை பெய்யுமான்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டம், அதை பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.